நான் என்ன மாப்பிள்ள தப்பு பண்ணேன்? என் மேல அப்படி என்ன கோவம் உங்களுக்கு? நீங்க பெரியசாமிய பார்த்து நான் கணக்கு வழக்கெல்லாம் தப்பா மெயின்டைன் பண்றேன், யாருக்கும் தெரியாம ஆபீஸ் பணத்தை கையாடல் பண்றேன்னு எல்லார்கிட்டையும் சொல்ல சொல்லி அவரை போய் மிரட்டியிருக்கீங்க. உங்க குடும்ப பிரச்சனைக்காக இப்படி அபாண்டமா ஒருத்தர் மேல பழி போடக்கூடாதுன்னு அவர் எவ்வளவு சொல்லியும் அதை நீங்க கேட்காம மேற்கொண்டு இந்த விஷயத்துல கம்பல் பண்ணிருக்கீங்க. இவர் என்கிட்ட வேலை பார்க்கிற விசுவாசத்தினால எனக்கு எதிராக நீங்க சொன்ன விஷயத்த அதை செய்ய முடியாம நேரா வந்து என்கிட்ட உண்மையை சொல்லிட்டாரு. அதை கேட்டதும் என் நெஞ்செல்லாம் பதறி போச்சு மாப்பிள. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதுலயும் நீங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாப்பிள. பெரியசாமி என் கூடயே இருக்கிறதால அவரை மிரட்டி எனக்கு எதிரா சில விஷயங்களை நீங்க பண்ணணும்னு நினைச்சது உண்மையிலேயே எனக்கு அதிர்ச்சியா இருக்கு மாப்பிள. மாப்பிள, வெளியே ஏதாவது பிரச்சனைனா வீட்டுல சொல்லி அழலாம். ஆனா குடும்பத்துக்குள்ளே இப்படின்னா நான் என்ன மாப்பிள பண்ணுவேன்? மாப்பிள, இப்ப கூட நான் உங்களை மாட்டி விடல. நான் இந்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். நான் சோகமா இருக்கிறத பார்த்துட்டு பவானியை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டா.
இவர் இருந்த நிலைமையை பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு நான் கேட்டதும் எப்படி மனசு உடைஞ்சு போய் அழுதாரு தெரியுமா உனக்கு? அப்ப கூட நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணன்னு அவர் சொல்லல. நான் என்ன எதுன்னு கேட்க போய் தான் வாயவே திறந்தாரு. அத கேட்ட உடனே கோவம் தலைக்கு மேல ஏறிடுச்சு. எனக்கு வர கோவத்துக்கு ஒண்ணு.
ஏய் பவானி, பொறுமையா இருமா. ஏன் மாப்பிள என் மேல உங்களுக்கு இவ்வளவு கோவம்? தனிப்பட்ட முறையில என் மேல உங்களுக்கு ஏதாவது கோவம் இருக்கா?